கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலும் நம் மீது அதிக அன்பும் அக்கறையும் கொண்ட ஆவியானவர் நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் அதனுடைய பத்தொன்பதாவது வார்த்தையின் மூலம் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்க விரும்புகிறார். சொற்களின் மிகுதியில் பாவம் இல்லாமற் போகாது, தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான். இன்னைக்கு அநேக குடும்பங்களிலேயும் அநேக உறவுகளுக்கு இடையிலேயும் தேவையில்லாத கசப்புகளும் வீண் வைராக்கியங்களும் பிரிவினைகளும் போராட்டங்களும் சண்டைகளும் வந்ததுக்கான காரணம் என்ன என்பதை குறித்து ஆராய்ந்து பார்ப்போமே. ஆனால் தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவைக்கு மிகுந்த வார்த்தைகளை பிரயோகித்ததுனாலையும் அநேக விதமான போராட்டத்தினால தேவன் கொடுத்த ஆசீர்வாதமாகிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து தவிக்கிறத நம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு அப்படிப்பட்ட இருதயத்தோடு காணப்படுவோம். ஆனால் இன்றைக்கு நாம் மனம் திரும்புவதற்கு தான் இந்த வார்த்தை கொண்டு ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். சொற்களின் மிகுதியில பாவம் இல்லாமல் போகாது. அதனால தான் வேதம் எப்படியா சுட்டி காண்பிக்கிறது, நம்முடைய இருதயமாகிய பொக்கிஷத்தில் வேத வசனத்தை நிரப்புவோம். ஆனால் இருதயத்தின் நிறைவினால வாய் பேசும் என்ற வார்த்தையின்படி தேவ வார்த்தைகளினாலும் தேவ அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாகவும் நாம் மாற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருப்பதனால இந்த வார்த்தையின் மூலம் நமக்கு ஆலோசனை அருளி செய்து கொண்டிருக்கிறார். வேதாகமத்தில் ஈசாக்கோட வாழ்க்கை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போமே. ஆனால் அவர் தோண்டின ஏசேக்கு சித்தனாங்கிற ரெண்டு துறவுகளிலும் வாக்குவாதம் ஏற்படுது, கலகம் பண்றாங்க, போராட்டம் நடக்குது. ஒரு வார்த்தை கூட ஈசாக்கு மறுமொழியாக தேவையில்லாத வார்த்தைகளை பேசாம தன்னை காத்து கொண்டதுனால தான் தேவனாகிய கர்த்தர் ரெகொபோத்தை பார்க்க வைத்து அவர் ஆசீர்வதித்ததை வேதம் சுட்டி காண்பிக்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வீண் வாக்குவாதங்களுக்கும் கலகத்துக்கும் நாம் விலக்கி காத்து கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையிலும் பெருக்கத்தை பார்த்து நாமும் சாட்சியாக மாற முடியும். அதே போலதான் யோசேப்புடைய வாழ்க்கை குறித்து நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஏன்னா கூட பிறந்த சகோதரர்கள் அவ்வளோ துரோகம் பண்ணியும் ஒரு வார்த்தை கூட சொல்லி காட்டாம எந்த காரியத்திலும் சண்டையோ வாக்குவாதமோ பண்ணாம தேவன் அவர்களுக்காக முன்னமே அனுப்பி வைத்தார் என்று சொல்லி அவர்கள் வாழ்க்கையிலும் தேவ ஆசீர்வாதத்தையும் தேவ அன்பையும் வெளிப்படுத்தி காண்பித்ததுனால தான் யோசேப்பை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு சாட்சியாக வைத்திருக்கிறார். நாமும் அப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருப்பதனால தான் இந்த வார்த்தை கொண்டு நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆவியானவர் நம்முடைய நாவின் அதிகாரத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த அருமையான கால வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்கள் சொற்களின் மிகுதினால பாவம் நிறைந்த காரியங்களை செய்து விடாதபடி எங்களை காத்துக்கொள்ள ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு எங்களை வழிநடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் சாமி. எங்கள் உதடுகளை அடக்கி புத்திமானாய் ஒவ்வொரு காரியத்திலும் சாட்சியுள்ளவர்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் மாத்திரமல்ல, வாழ்நாள் முழுவதும் இந்த வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்க அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.